இன்றைக்கி நாம் எந்த மாதிரியான ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்க போகிறோன்னா, நகத்தை எந்த நாளில் வெட்டக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாரத்தில் சில நாட்கள் நகங்களை வெட்டுவது சாதகமற்றதாக இருக்கும். இந்த நாட்களில் நகங்களை வெட்டுவது வாழ்க்கையில் கஷ்டங்கள் மற்றும் பிரச்சனைகளை அதிகரிக்கும். உதாரணமாக சனிக்கிழமை அன்று நகங்களை வெட்டுவதன் மூலம் சனி பகவான் கோபப்படுவார். இதனால் உடல், மன மற்றும் நிதி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. அதே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நகங்களை வெட்டுவது ஜாதகத்தில் சூரியனை பலவீனப்படுத்துகிறது. இது தன்னம்பிக்கையை குறைக்கும். செவ்வாய்க்கிழமை கூட நகங்களை வெட்டுவது கூடாது. அதே சமயம் வியாழன் அன்று தவறுதலாக கூட நகங்களை அப்படி நீங்கள் வெட்டினால் அதிர்ஷ்டம் கெட்ட அதிர்ஷ்டமாக மாறும். வியாழன் பகவான் விஷ்ணுவின் நாள். இந்த நாளில் இது போன்ற தவறுகளை செய்யாதீர்கள். இதனால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. Thank you.